திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் எட்டு. அரக்கனாரருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினார் நீடுயாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தார் கழுமல வளநகர் பெருக்கும் நீரவளோடும் பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: பெருமையுடைய கைலை மலையை எடுத்த அரக்கனான ராவணன் அலறும்படி தம் கால் பெரு விரலை ஊன்றி இறைவர் அம்மலையின் கீழ் அவனை நெருக்கினார். பின் அவன் தன் தவறுணர்ந்து நீண்ட யாழை எடுத்து இன்னிசையோடு பாட கூர்மையான வாளை அருளினார். திருக்கழுமலம் என்னும் வளநகரில் உயிர்கட்கு மிக்க இன்னருள் செய்யும் உமாதேவியோடு பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.